ஸ்ரீ குருப்யோ நம. நமது Amruthavani யூடியூப் சேனலுக்கு அன்பர்களை அழைக்கின்றோம். இன்றைய நாள் டிசம்பர் எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இந்த ஆண்டினுடைய கடைசி மாதத்தில் இருக்கின்றோம். மார்கசீர்ஷ சுக்லபக்ஷ சப்தமி, பானு சப்தமி என்று சொல்லக்கூடிய விசேஷமான நாள் இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை. யோகி மந்திராலயம் என்று சொல்லக்கூடிய ராயருடைய அம்பத்தூர் இந்தியன் பேங்க் காலனி சன்னிதானத்தில் இந்த சிறப்பு சொற்பொழிவு நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. இந்த பதிவுல வந்து சில பல விஷயங்களை வந்து நம்ம கொஞ்சம் மேலோட்டமா பார்க்கலாம். ஏன்னா வருகின்ற பதிவுல வந்து விஸ்தாரமா நம்ம பார்க்க போறோம். இந்த பதிவுல வந்து வரக்கூடிய நிகழ்ச்சிகளை பத்தி ஒரு ஹைலைட் கொண்டு பண்ண போறோம். இப்போ கடந்த வாரம் வந்து திருப்பதி திருமலைக்கு போகக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைத்தது. திருப்பதியிலிருந்து திருமலை போற வழியில அங்க நரசிம்மசுவாமியுடைய ஒரு சன்னிதானம் இருக்கு. நடந்து போற அன்பர்கள் பார்க்கலாம். அவர் நடந்து போக முடியாதவர்களும் வண்டியில வரும்போது நம்ம அந்த டவுன் ஸ்டே இதுல வரைச்ச அந்த இடத்துல ஒரு பத்து நிமிஷம் நடந்தோம்னாக்கா அந்த சன்னிதானத்துக்கு போகலாம். மத்தியில இருக்காது, கீழே இருந்து ஏழாவது மைல்ல இருக்காது அந்த ஆலயம். அது அந்த காலத்திலிருந்து இருக்க ஒரு பூஜை புனஸ்காரமா இருக்கக்கூடிய இடம் அது. அங்க இந்த கார்த்திகை மாசம் சுவாதி நட்சத்திரத்துக்கு விசேஷமா அங்க அன்னதானம், பூஜை இதெல்லாம் நல்லா எடுத்து போட்டு பண்றாங்க. நம்ம அம்பத்தூர்ல ராஜான்னு ஒரு அன்பர் இருக்கார். அங்க டிடிடி போட்டு ஸ்டாஃப் அவர் அவர் தான் எடுத்து போட்டு எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்கார். இங்க நம்ம அம்பத்தூர்ல நம்ம நம்ம மடத்தை சேர்ந்தவங்க, அவருடைய நண்பர்கள், பலருடைய உதவிகள்லாம் வச்சு ஒரு பெரிய அளவுல அங்க சுவாமிக்கு விசேஷமான நிறைய பழங்கள்லாம் போட்டு பஞ்சாமிர்தம் அன்னதானம் எல்லாம் பண்ணாங்க. டிடிடி வந்து ஃபுல்லா சப்போர்ட் பண்றாங்க. இந்த பிரசாத நைவேத்தியத்துக்கு வந்து டிடிடி ஸ்டாஃபே கொடுக்குறாங்க, வண்டி கொடுக்குறாங்க. ரொம்ப அற்புதமா நடக்கிறது. ஒரு ரெண்டு மூணு வருஷமா அதை வந்து பார்ட்டிசிபேட் பண்ண வேண்டிய ஒரு பாக்கியம் கிடைச்சிருக்கு நமக்கு. இந்த ஆண்டு ரொம்ப சிறப்பாகவே அமைஞ்சது. கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் நாலாயிரம் பேருக்கு மேல வந்து அன்னதானம் பண்ணியிருக்காங்க. அதாவது மலையேறி வரக்கூடியவர்களுக்கு புளி சாதம், கேசரி, சக்கரை பொங்கல், மேலே என்ன பிரசாதம் நம்ம திருமலையில நம்ம பிரசாதம் கிடைக்கிறதோ அது அப்படியே இங்க எல்லாருக்கும் பாக்கு மட்டையில வச்சு நிறைய, ஏதாவது ஒரு ஐட்டம் இல்லை, தயிர் சாதம், புளி சாதம், கேசரி, சக்கரை பொங்கல் இதெல்லாம் வச்சு திருப்தியாக சாப்பிட்ற மாதிரி கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் நாலாயிரம் பேருக்கு மேலே அங்கே அன்னதானம் பண்ணிட்டு இருக்காங்க. இது அந்த மலையேறி வரும்போது அந்த பசிக்கு வந்து அது அந்த பிரசாதம் வந்து அவங்களுக்கு ரீச் ஆகும்போது பெரிய விஷயமா இருக்கு. அது ஒரு சந்தோஷமா இருந்தது. ஸோ அடுத்த ஆண்டு இன்னும் கொஞ்சம் அதை வேற மாதிரி பண்ணி பானகம்லாம் நைவேத்தியம் பண்ணி, நம்ம டைப்ல பானகம்லாம் நைவேத்தியம் பண்ணி சுவாமிக்கு பண்ணணுன்ற ஒரு ஆர்வம் இருக்கு. அந்த ராஜா அந்த அந்த டீமுக்கு வந்து நம்மளுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியும் நம்ம தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இது வந்து மேல மேல வளரணும். அவர் வந்து அவங்க அப்பா இது மாதிரி ஒரு ஜெனரேஷனா பண்ணிட்டு இருக்காங்க. பெரிய விஷயம் அது. இது மாதிரி வழி வழியா பண்றதுன்றது இந்த காலத்துல அது ஒரு பெரிய விஷயம். முப்பாட்டனார் செஞ்சது, பாட்டனார், தந்தையார், மகன், இப்படி இப்படிதான் போகணும். இது போனாதான் அந்த ஒரு பாரம்பரியம் நிலைக்கும், அந்த நம்ம கலாச்சாரம் விடாம போயின்னு இருக்கும். அது ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான ஒரு சம்பவம் அது. இப்போ நம்ம மடத்தினுடைய ப்ரோக்ராம்னு பார்த்தோம்னாக்கா வரக்கூடிய மாதங்கள்ல வந்து வாரங்கள்ல நிறைய ப்ரோக்ராம் நம்ம ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். இந்த இப்போ இன்னைக்கு தேதி டிசம்பர் எட்டு. இந்த ஒரு பதினஞ்சு இருபது நாள் வந்து கொஞ்சம் நம்ம சென்னைக்கு கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கலாம் அப்படின்றது ஒரு மனசுல ஒரு பயம். இது ஏற்கனவே நான் பல பதிவுகளில் நான் அங்கங்கே சொல்லியிருக்கேன். ஆண்டு பிறப்புலேயே சொல்லியிருக்கேன், சித்திரை யுகாதிக்கும் சொல்லியிருக்கேன், சித்திரை ஒன்றுக்கும் சொல்லியிருக்கேன். இந்த ஒரு பதினஞ்சு இருபது நாளை நம்ம கடந்துட்டோம்னாக்கா, இந்த டிசம்பரை நம்ம கடந்துட்டோம்னாக்கா நம்ம ரொம்ப சேஃபாக இருக்கோம்னு அர்த்தம். சென்னைக்கு சில பிரச்சனைகள் வரலாம் அப்படின்னு ஒரு மனசுல ஒரு பயம். இது வந்து பயமுறுத்தல் அல்ல, ஒரு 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 பயம், அவ்வளவுதான். இது எப்படியாவது தவிர்க்கணும். ஆண்டவன் தான் அதுக்கு வந்து பலம் கொடுக்கணும். யாருக்கும் பெருசா எந்த பிரச்சனைகளும் வரக்கூடாது. ஆனா பிரச்சனைகள் வரதான் செய்யும். ஏன்னா இயற்கை பேரிடர்னும் போது தவிர்க்க முடியாது. ஏன்னா அந்த இயற்கையை நம்ம தொலைச்சிட்டோம். இயற்கையிலேருந்து நம்ம ரொம்ப நெரும் தொலைவு நம்ம போயிட்டோம். நம்ம அதை நம்ம வந்து அதுக்குண்டான பலாபலன்கள் நம்ம அனுபவிச்சானே ஆகணும். இருந்தாலும் இது போன்ற மகான்கள், தெய்வ சக்தி, குருவுடைய அருள், மகான்கள், சித்தர்கள், மகனியர்கள், இவங்களுடைய ஆசீர்வாதத்தினால பெருசா நமக்கு எதுவும் பாதிப்பு இல்லாம அதை அழகாக கொண்டு போகணுன்ற ஒரு பிரார்த்தனையோட வருகின்ற வாரங்களை நம்ம கடக்க பிரார்த்திப்போமாக. அன்பர்கள்லாம் கொஞ்சம் அக்கம் பக்கத்துல இருக்கிற கோயிலெல்லாம் போய் கொஞ்சம் பிரார்த்தனை பண்ணுங்க. வீட்டுல அவங்கவுங்க குலதெய்வத்துக்கு, இஷ்ட தெய்வத்துக்கு கொஞ்சம் பிரார்த்தனை பண்ணுங்க. ஏன்னா லோகம் நல்லா இருக்கணும், நம்மளை சுத்தி இருக்கிறவங்க நல்லா இருக்கணும் அப்படின்ற பிரார்த்தனையை தயவு செய்து பண்ணுங்க. நிறைய தீபம் ஏத்துங்க. இது கார்த்திகம், இந்த கார்த்திகை மாசம் நேச்சுரலி தீபம் ஏற்றக்கூடிய ஏதோ கார்த்திகை தீபம் வரப்போறது, திருவண்ணாமலை தீபம். திருவண்ணாமலையிலே பாருங்க பிரச்சனை வந்துருக்கு. அந்த திருவண்ணாமலை வந்து சாட்சாத் பகவான் இருக்கக்கூடிய மலை அது. ருத்ரனே வாசம் பண்ற மலையே சிவலிங்கம் தான். அங்கேயே பாருங்க நிலச்சரிவு பிரச்சனைகள் எல்லாம் வந்திருக்கு. நம்ம செய்யக்கூடிய தவறுகள் தான், வேற ஒன்றும் கிடையாது. அதீத மழை, இதுக்கு முன்னால எவ்வளவு மழை பெஞ்சிருக்கும், எதை எவ்வளவு யுகமா இருக்கக்கூடிய மழை, யுக யுகமா இருக்க, நாலு யுகமா இருக்கக்கூடிய மலை, ஒவ்வொரு யுகத்திலும் ஒவ்வொரு பேர் அந்த மலைக்கு. இன்னைக்கு அது நமக்கு கல்மலையா இருக்கு, பவழமாலையா இருந்திருக்கு. இப்படி நாலு யுகத்திலையும் அதுக்கு வந்து ஒரு வேற வேற பெயர்கள், சுதர்சன பர்வதம்னு பேர் இருக்கு. இப்போ இப்படி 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 நடக்கிறதுனா அது நம்ம செய்து நம்ம தவறு. அங்க இருக்கக்கூடிய அன்பர்கள்லாம் நம்ம அதுக்குண்டான மரியாதை கொடுக்கணும். சாதாரணமா எங்க எங்க உலகத்துல இருக்கிறவங்க எல்லாம் அங்க வந்து அமைதிக்கும் நிம்மதிக்கும் அடுத்த ஸ்டேஜுக்கும் வந்து திருவண்ணாமலைக்கு வராங்க.
அதர் கண்ட்ரிஸ்லேருந்து. நம்ம வந்து அதை சரியா முறையா நம்ம பயன்படுத்திக்காம அந்த சுத்து வட்டார கிரிவல பாதைகள்லாம் ஆக்குபை பண்ணிட்டு அங்கே தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் பண்ணிட்டு என்னென்னலாம் அனாச்சாரம் பண்ணக்கூடாதோ அதெல்லாம் பண்ணினோம்னா அந்த தெய்வ சக்தி எவ்வளவு நாள் பொறுக்கும்? அது இப்படிதான் காமிக்கும். அதுக்கு வந்து ஒரு சிலர் என்ன பண்ணிட்டாங்க பாருங்க, அவ்வளவு சக்தி வாய்ந்த இடம் அங்கே அது மாதிரி, அப்ப அந்த ஆண்டவனுக்கு சக்தி இல்லையா? இதெல்லாம் பைத்தியக்காரத்தனமான வாதம். நம்ம செய்யற தவிர நம்ம அனுபவிச்சு தான் ஆகணும். இது வந்து இதுக்குதான் பகவான் கிருஷ்ணரே வந்து இது பண்ணியிருக்காரு, ராமரே இதேதான் பண்ணியிருக்காரு. மனுஷனா வந்து எல்லாத்தையும் பண்ணிட்டு போயிருக்காங்க. அதனால நம்ம வந்து இயற்கைக்கு நம்ம என்ன தவறு பண்ணிட்டோம், அந்த இயற்கை பேரிடரா நமக்கு திருப்பி கொடுத்துட்டு இருக்காது, அவ்வளவுதான். நம்ம இதை வாங்க வாங்கி தான் ஆகணும், ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். ஆனா அதை ஃபேஸ் பண்றதுக்கு நம்மளால முடியல, சங்கடமா இருக்கு, கஷ்டமா இருக்கு. அதனால இனிமே வரக்கூடிய காலங்கள்ல வந்து நம்ம இயற்கையை ஒட்டி, நம்ம கலாச்சாரத்தை ஒட்டி, நம்ம சனாதன தர்மத்துக்கு நம்ம முன்னோர்கள் என்னெல்லாம் சொல்லியிருக்காங்களோ அந்த பிரகாரம் நம்ம கொஞ்சம் இனிமேலாவது நம்ம வரக்கூடிய ஜெனரேஷன் நம்ம கொண்டு போயிட்டோம்னா பெரிய பிரச்சனைகள் எதுவும் வராது. நிச்சயமா பெரிய பிரச்சனைகள் எதுவும் வராது. அப்படி வந்தாலும் தாங்கக்கூடிய சக்தியை பகவான் நமக்கு கொடுப்பார். அதனால்தான் அவங்கவுங்க குலதெய்வத்தை வேண்டிங்கன்னு சொல்றோம். நம்ம நம்ம கலாச்சாரத்துலதான் எல்லா தெய்வங்களையும் வணங்கக்கூடிய ஒரு கலாச்சாரம் நம்மளுடைய கலாச்சாரம். இந்த தெய்வத்தை வணங்கக்கூடாது, இங்க போகக்கூடாதுன்ற நியதி நம்ம கலாச்சாரத்துல கிடையவே கிடையாது. அவங்க அதனால இஷ்ட குலதெய்வம் இஷ்ட தெய்வம்னு வச்சிருந்தாங்க அவங்க பெரியவங்க. இஷ்ட தெய்வம்னா நீ எதனா வச்சுக்கோ, நீ எதையுமே நீ வந்து உதாசீனப்படுத்தாத. எல்லாமே எல்லாமே வேணும், எல்லாமே வேணும், அப்படிதான் கொண்டு போயிருக்காங்க. ஆச்சாரியர்கள் வந்து சித்தாந்தங்களை சொல்லியிருக்காங்கன்னா அந்த சித்தாந்தத்தை ஹைலைட் பண்ணியிருக்காங்களே தவிர எதையும் வந்து ஒதுக்கலையே. முக்கியத்துவம் கொடுத்தாங்க அவ்வளவுதானே தவிர எதையுமே ஒதுக்கலையே. ராமானுஜர் ஆகட்டும், ஆதிசங்கரர் ஆகட்டும், மத்வாச்சாரியார் ஆகட்டும், சித்தாந்தங்களை அவங்களும் ரெகுலேட் பண்ணாங்க. அதெல்லாம் வந்து நம்ம பெரிய நல்ல இன்னைக்கு உலகளாவிய அளவுக்கு கொண்டு போயிட்டு இருக்கிற ஒரு கலாச்சாரம் இந்த உற்பத்தியான இந்த இந்த ஸ்தலத்துல நம்ம பாரத தேசத்துல அது வந்து கொஞ்சம் கொஞ்சம் பிறன்பட்டு இருக்கு. அதை அதை வந்து நம்ம தான் சரி கொண்டு போகணும். பழைய ஜெனரேஷன் பழைய கதையெல்லாம் வேண்டாம். வரக்கூடிய காலகட்டங்கள்ல நம்ம நமக்கு என்ன பெரியவங்க சொன்னாங்களோ அதை நம்ம ஃபாலோ பண்ணுவோம். நம்ம குழந்தைங்களுக்கு, நம்ம வரக்கூடிய சந்ததிகளுக்கு நம்ம எப்படி கொண்டு போகணுமோ அதை கொண்டு போறது ஒரு சங்கல்பமா எடுத்துன்னு பண்ணோம்னா பெரிய பிரச்சனைகள் எதுவும் வராது. நிற்க இந்த மாதத்தினுடைய விசேஷமான சில நிகழ்ச்சிகள் இருக்கு. இந்த மாசம் இருபத்தஞ்சாம் தேதி ஆஹ் இங்க வந்து பாண்டுரங்கனுடைய மகிமையை வந்து ஒரு ஃபுல் டே ப்ரோக்ராம் ஒன்று சொல்ல போறோம். Morning nine thirty to evening five thirty. இங்கேயே வந்து காலையில ஒரு கஞ்சி மாதிரி கொடுத்துருவோம், மத்தியானம் தீர்த்த பிரசாதம், சாயந்தரம் ஸ்நாக்ஸு, சாயம் சா அது மாதிரி ஒரு ப்ரோக்ராம் பண்ணி இங்கேயே இருந்து முழுக்க கேட்கணும். சும்மா ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் அப்படின்னு இல்லாம முழுக்க முழுக்க கான்சென்ட்ரேட் பண்ணி ஒரு நாள் பகவானுக்கு நாள் பண்ணி அவனுடைய லீலைகளை நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக இங்க ஸ்ரீமதி உஷா அவர்கள்ட்டு அம்பத்தூர்ல இருக்காங்க. அவங்க சொற்பொழிவு பண்ண போறாங்க. சாதாரண பேச்சு தமிழ்ல தான் சொல்ல போறாங்க. இதை வந்து பாண்டுரங்கந்து நிறைய இருக்கு. பாண்டுரங்கந்து கேட்க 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 ஆனந்தம், பேரானந்தம். அது பெரிய பெரிய சந்துக்கெல்லாம் கிடைக்காத ஒரு பிராப்தம் நமக்கு கிடைச்சிருக்கு. ஏன்னா இன்னைக்கு நவீன காலத்துல அதெல்லாம் நமக்கு ஈஸியா ரீச் ஆகுது. அதை நம்ம வாங்கணும், வாங்கி கொண்டு போய் சேர்க்கணும் அடுத்த ஜெனரேஷனுக்கு. அதே போல வருகின்ற ஆண்டு ஜனவரி அஞ்சாம் தேதி காலையிலிருந்து சாயந்தரம் வரைக்கும் மகான்கள், மகான்கள்னா நம்ம ராய சன்னிதானத்துல அந்த பிருந்தாவனம் இருக்கு இல்லையா, அந்த பிருந்தாவனத்துல ஸ்ரீ பத்மநாப தீர்த்தர், ஸ்ரீ ஜெயதீர்த்தர், ஸ்ரீ ஸ்ரீபாதராஜர், ஸ்ரீ வியாசராஜர், ஸ்ரீ விஜயேந்திரர், ஸ்ரீ வாதிராஜர், ஸ்ரீ ரகோத்தமர், ஸ்ரீ சுதீந்திரர் எல்லாம் ராயருடைய சீனியர்ஸ். வேறு வேறு மடங்களாக மடங்களாக இருந்தாலும் ராகவேந்திர சுவாமியுடைய சீனியர்ஸ். ராயர் ஒன்று தான் இங்க ஜூனியர், ஜூனியர் மோஸ்ட் அவர் தான். அவருடைய மகான்கள் எட்டு மிருதிக அந்த பிருந்தாவனத்துல இருக்கு. கிட்டத்தட்ட நூத்தி பதினாலு சாலிகிராமங்கள் வச்சு அந்த மிருதிகை வச்சு அதுக்கு மேல அந்த சாலிகிராமங்களை வச்சு அந்த பிருந்தாவனம் ஸ்தாபிதம் பண்ணியிருக்கோம். அந்த மகான்களை பத்தி தெரிஞ்சுக்கணும். இங்க ஆராதனை பண்றோம், அப்பப்ப அவங்கள பத்தி நம்ம சொல்றோம்னா கூட, பட் நிறைய அன்பர்களுக்கு வந்து இது அங்க என்ன இருக்கு அவரை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு. இப்போ மேல கூட அந்த பிருந்தாவனம் மாதிரி ஒரு ரெப்ளிகா மாதிரி நம்ம மேல இங்க செட் பண்ணி வச்சிருக்கோம். அந்த மகான்களை பத்தி தெரிஞ்சுக்கணுன்றதுனால நம்ம லட்சுமிபதி ராஜா ரொம்ப ஆர்வ ஆர்வமா சொல்லக்கூடியவர், அருமையான தமிழ்ல சொல்லக்கூடிய ஒரு மனிதர், ஒரு ஒரு தொண்டு ஒரு சேவையா பண்ணிட்டு இருக்கார். அவருடைய சொற்பொழிவு ஐந்தாம் தேதி காலையிலிருந்து மாலை வரைக்கும். இது வந்து இருபத்தஞ்சாம் தேதி பகவானை பத்தி, அஞ்சாம் தேதி ஜனவரி அஞ்சாம் தேதி குருகளை பத்தி, குருமார்களை பத்தி, இறையருளும் கிடைக்கட்டும் குரு அருளும் கிடைக்கட்டும்ன்றதுனால அது மாதிரி ப்ரோக்ராம் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாம அடுத்த மாசம் கடைசியில இன்னும் நமக்கு வந்து மாட்டுப்பொங்கல் இருக்கு. இன்னும் ஜனவரி ஒன்னாம் தேதி இங்க சுதர்சனம் வச்சுட்டு இருக்கோம் லோகேஷ மார்த்தத்துக்கு. பின்னாடி வந்து மாட்டுப்பொங்கல் இருக்கு. மாட்டுப்பொங்கல் வந்து சிறப்பாக பண்ணணும்னு ஒரு மைண்ட்ல ஒரு பிளான் வச்சுட்டு இருக்கோம். ஏன்னா அக்ஷய கோசால அது விஸ்தரிக்கணும், அதுக்கு லேண்டெல்லாம் கொஞ்சம் வாங்க வேண்டியது இருக்கு, அதுக்கு பூமி தானம் அப்பீல்லாம் பண்ண போறோம். சில கோசாலைகள்ல இருந்து சில மாடுகள் வந்து சில கோமாதாக்கள் வந்து நம்ம கோசாலைக்கு வர போறது, அது எக்ஸ்டென்ஷன்லாம் இன்னும் நிறைய பிளான் பண்ண வேண்டியிருக்கு. இதெல்லாம் வரக்கூடிய பதிவுகளில் வந்து நம்ம டீட்டெயிலாக நம்ம பார்ப்போம். நன்றி, வணக்கம். ஸ்ரீ குருப்பியோ நமக.